வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ராஜேந்திரன் பேசுகிறேன். இது நாளிதழில் வந்த வேலைவாய்ப்பு செய்தியாகும். ரயில்வேயில் வேலை. இரயில்வே துறையில் நர்சிங்சூபர்டன்ட் மற்றும் பார்மசிஸ்ட் பணிகளில் மொத்தம் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஆறு காலியிடங்கள் உள்ளன. கல்வித் தகுதி plus two, B Sc, diploma, D M L T, I T I, M Sc nursing, P G diploma படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். கல்வித் தகுதி பற்றிய முழுமையான விவரங்களை தெரிந்து கொள்ள அதிகாரப்பூர்வ அறிவிப்பை பார்த்து தெரிந்து கொள்ளவும். வயது வரம்பு அதிகபட்சமாக நாற்பத்தி மூன்றுக்குள். தேர்வு மு தேர்வு செய்யும் முறை கணினி தேர்வு மற்றும் மருத்துவ தேர்வு. விண்ணப்பிக்க இணையதள முகவரி W W W dot Indian rail dot G O V dot in என்ற இணையதளம் வாயிலாக விண்ணப்பிக்க இறுதி நாள் பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தகுதி உடையவர்கள் இணையத்தில் வேலை, வயது, கல்வி தகுதி போன்ற அனைத்து விவரங்களையும் முழுமையாக தெரிந்து கொண்டு விண்ணப்பிக்கவும். வணக்கத்துடன் உங்கள் ராஜேந்திரன்.